நண்டு இறால் மீன் நண்டு சூப்பராக இருக்கு. நல்ல காரம்.
டிஷ் மட்டும் தரட்டும். சரியா நேரத்துக்கு வந்துட்டீங்க.
ஆ
அப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க? வீட்
நான் இப்போ போனங்களா வந்து தானே.
இல்லை, வைஃபோட வாரது. நீங்கள் முதல் பிறந்த நாளுக்கு முதல் வந்தது என்ன இருக்கா?
ஆ ஆ
ஒவ்வொரு முறையும் சாப்பாடு தாரம் தாரம் மாற்றி போட்டோம்.
அப்படியா? இப்போ நாங்களா கேட்டு வந்து சாப்பிட்றோம் என்ன?
சுவர் நான் நித்திர தூங்கி கொண்டிருந்தார்.
சரி, பாய்.
அவர் சாப்பிட்டா நித்திர.
என்ன கொஞ்சம் விட இல்லை எனக்கு பார்த்தா தெரியாதா?
ஆ வாங்க வாங்க. சரியா வாங்க வாங்க.
சரி வாங்க.
ஆ
அவர் வீடியோவில் வேணாமா?
ஆ இது செய்து இது செய்து காட்ட போறாராம்.
ஆ ஆ பாப்போம்.
இது செய்து காட்ட போறாராம். ஓ
வெள்ளி சனி ஞாயிறு திங்கள்
செவ்வாய் பதினாலு வலிக்கிறோம்.
சுபரன் ஏதோ செய்து காட்டுறார் அண்ணாக்கு. என்ன செய்றீங்க?
பதினஞ்சு விடிய அப்புறம் மூன்று மணிக்கு ஃப்ளைட். அப்போ
வாரனா பாப்போம் பார்க்குறேன்.
உங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
விட மாட்டார் ரிஜன் வரைஞ்சிரவல தானே எல்லாம் செய்யணும் மாட்டேன் யோசி.
என்ன நான் கரெக்டுங்க?
இப்போ தவளை பார்க்குற டிவியில் செய்ய போகிறேன். தவளை செய்வீங்களோ? பண்ணுறதுக்காண்டி முதலாவதா சோறு, கீரி சம்பா சோறு, புட்டு, வெள்ளைமா புட்டு, பெருநண்டு கறி,
பெரிய வயல் நாங்கள் இந்த
இறால் பொரியல், பாறை மீன் குழம்பு,
ஆ நானே தரப்பாடினாங்க வீடியோ இல்லை பொம்பளை வந்து போட்டுருக்கா கட்டாயம் ஏதாவது கடையில் கட்டிக்கொண்டு செய்யணும் அப்படின்னு.
கத்தரிக்காய் சுக்கு, முட்டை பொரியல், என்னது ஏதோ உண்டு, மீன் சொதி. சுபரன் செய்த ரொக்கெட் எப்படி இருக்குன்னா ரொக்கெட் இல்லை தவளை என்ன
இது ஆ இது
நீ என்ன
இடைஞ்சல் இல்லையா?
இல்லை இல்லை
நீ விளையாடு சொல்கிறேன் திரும்பி வரேன்.
சரி உனக்கு.
இன்றைக்கு உங்களுக்காண்டி ஸ்டூடியோ செய்த நாங்கள் அந்த இடம் பச்சை பச்சை ரெண்டு
பில்லுக்கு என்ன செய்ய போகிறோம்?
இந்த லைட் எல்லாம் போட்டு வெளிச்சங்கானா வந்தாலும் வந்து ஃபேன் போட்டு.
ஆ
சொதி இருக்கு.
சரி, ஆ நான் தேவையான
இப்போ நான் இதில் இருக்கிறேன் என்ன.
கறியை குடிச்சா கொஞ்சம் பயம் தான் இருக்கா கறியெல்லாம் இந்த பேக் வாட்டர்.
எப்படி செய்யலாம்? அப்ப செஞ்சுட்டாங்க. ஒரு இப்படி வச்சுட்டு
ஓ
ம்
இப்படி மடிக்கு இப்படி மடிக்கு.
இப்போ நான் சாப்பிட்டுட்டு தான் இதெல்லாம் செய்கிறேன். சரியோ? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அங்கங்க பண்ணீங்க.
அப்பா
ரெண்டு சட்டியை காட்டுக்க வேண்டியது.
ஆ ஆ
அது சில டைம் தான் வரும்.
ஆ ஆஹா
இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு போக இது இல்லை, மீன் முடிஞ்சுது, நல்ல பேர மீன்கள் எல்லாம் முடிஞ்சுது.
ஆ
திருப்பி சங்கானைக்கு போனது.
ஆ
நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
பாரமினால் இருந்தது, கயல் இருந்தது, விடை இருந்தது. நான் பண்ண நான் வேண்டினேன்.
இன்றைக்கு நீங்கள் அங்கேயே போனீங்க? ஆ, எத்தனை மணிக்கு போனீங்க?
நான் ஒரு ஒன்பது சொச்சம்.
நான் பதினோரு கிட்ட போனேன்.
ஆ அப்படி. ம் ரெண்டு சூப்பராக இருக்கு. நல்ல காரம்.
உரைப்பு கூட்டிகிட்டே
உங்களுக்கு என்ன மாதிரி?
வயதை வைக்கல.
ஆ எனக்கு நல்லது காரம்.
சும்மா உரைப்பா தான் செய்கிற வாங்கிட்டு வந்து.
ஆ இப்போ கொஞ்சம் குறைவு தான், ஆனால் சாப்பிடணும்.
நான் சோறு தான் எடுத்தேன். ம்
போருக்கு பிறகு கல்வி என்பதும் சரியான முக்கியம்.
ம் நல்லா இருக்கேன். என்ன மாதிரி இருக்கின்றது?
என்ன?
வன்னியில் வன்னியில் சாப்பிட்ட பிறகு
அது வேறு சுவை, இது வேறு சுவை.
ஆ
ஆனால் உங்களோட சாப்பாட்டில் ஒரு விசேஷம் நண்டு, இறால், மீன் கொஞ்சம் கடல் கடல் உணவில் ஒரு கலகு கலக்கி குட்டியால் மற்ற என்ன பிடிச்ச காரம்
ம் கடல் உணவு. அப்போ தலையங்க போடுவோம் அதையே. ஆமாம். இது
காரம் காரம் உழைப்பு.
ஆ உரைப்பு காரம். ஆ
ம்
சரி சரி சரி. நானும் வீடு சேர்ந்து வெட்டு வெட்டி கொண்டு இருக்கிறேன்.
ம்
இந்த எல்லாம் இப்போ நார்மலாக எல்லாம் வைக்க மாட்டா. ஒன்றில் நண்டு கறி, ஒன்றில் இறால், இல்லை அது இதெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்குல்ல.
ஆ ஆ நல்லா இருக்கு. எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இறால் சாப்பிடலாம் பள்ளி ம் ஒரு வேலைக்கு பண்ணி கட்டிக்கிட்டு வருவேன்.
ஆ ஆ தர்பூசணி என்ன கொஞ்சம் ஒரே என்ன இந்த கலர் இருக்கு.
பிங்க் கலர் கூட.
கொஞ்சம் சின்ன சின்ன போட்டு
எனக்கா ஃபேன் போட்டுருக்கீங்க?
நான் அண்ணா கொடுத்துட்டு வரும். ஆ கொண்டு வந்துங்க.
அப்போ எங்கே பண்ணிருக்கீங்க?
என்ன சித்தப்பா
டிஷ் மட்டும் தரட்டும்.
ஆ இல்லை இல்லை,
கேன் கையால்
கையெழுவ.
எங்கே பண்ணுறீங்க அது?
என்ன பழம் இதுக்கு பாப்போம். சரியா சொல்றாரு. ரெண்டு மூணு பேர் நாங்கள் சொல்றோம். நாங்கள்
இது வந்து பத்தா பழம் சொல்கிறது,
ஆ
தர்பூசணி என்று சொல்கிறவன்.
ஆ முலாம் பழம்னு சொல்றதோ அதான் கேட்டேன்.
அது முலாம் இருக்கு, அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆ அந்த ஒரேஞ்சு கலர்
அப்பா
இந்த தர்பூசணி என்றது இந்திய பெயர்.
அதோ.
அப்பா
ஆ
நாங்கள் இங்கே சொல்கிறோம் பத்த பத்தா பழம் இந்திய பெயர்.
அப்பா அப்பா போட்டமலன்னு சொல்லுவேன்.
ஆ பாத்தீங்களே, ஓட்ட மேலன்னு சொல்றதான்
போட்டமலை.
அது இங்கிலீஷில் அது தமிழ் சொல்கிற மாதிரி.
இங்கிலீஷில் அது இப்போ நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்கல.
ஆ நல்லா இருக்கு.
வானத்தில் உடனே வித்தாங்க.
ஆ
இப்போ சாப்பாடு எப்படி இருந்தது கனகாலத்துக்கு பிறகு?
நல்ல சுவையான சாப்பாடு, உரைப்பான சாப்பாடு.
ஆ
அதுக்கு பிறகு இந்த இதை தாரீங்கள் இனிப்பே இது அந்த
இனிப்பேன் ஜூஸ் அதெல்லாம் அடிக்கிறத விட இப்படி சாப்பிடலாம்.
ஆ ஆ அப்படிதான் நான் அங்கே நடக்குது.
ஜூஸ் அடிச்சு குடிக்கிறத விட
என்ன வேணும்?
எங்களை பார்த்து வேண்டது. நீ நான் தான் மீனே இன்றைக்கு வேண்டினது.
அது சரி, என்ன உள்ளுக்கு பார்த்து பண்ணுறது?
நண்டு தான்.
அங்களுக்கு என்னதான் இப்ப மீன் சந்தை போனவன்.
என்ன மாதிரி இருக்கு?
ஏ
நல்லா இருக்கும்.
நல்லா விருப்பம் அந்த பழம்.
சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு.
இன்றைக்கு இன்றைக்கு அண்ணா வீடியோ போட்டுட்டு ஜோதிச்சு கொண்டு இருக்கிறார். என்ன வீடியோ போட்டு நீங்கள்?
இன்றைக்கு வந்து ஒருத்தரோட போனாலும் இந்த இதுக்குள்ள ஒரு அது நாங்கள் ஒரு பிழையான இதை விட்டுட்டோம்.
எல்லாக்காட்டும்
என்னன்னா நிச்சாமம் தோட்டம் என்று.
ஆ
அது நிச்சாமத்துக்குரியது மாத்திரம் இல்லை.
ஆ வடலியில் வைப்பாங்க சொன்ன வேணும் சித்தங்க.
வடலி அடைப்பு, சங்கான, சித்தங்கேணி, ஆ என்ன பண்ணாத ஆக்களுக்கும் அங்கே தோட்டம் இருக்குது.
ஆ நிச்சயமா மட்டும் ஒரு விடம் என்ன? ஆ ஆ
ஓமாம் ஆமாம், பேர் தான் நான் அறிஞ்சேன். ஆனால் நல்ல செழிப்பாக இருக்குது அந்த இடங்கள்.
ஆ
ஆனால் விவசாயிகளுக்கு கொஞ்சம் வருமானம் குறைவாகத்தான் இருக்குது இந்த முறை.
இந்த முறை நாட்டாங்க.
பச்சை மிளகா நாற்பது ரூபாய் என்றால் என்ன என்னத்தை அவைகளுக்கு நினைக்கிறத?
ஆ மண்ணெண்ணெய் எவ்வளோ? மண்ணெண்ணெய் வேறு முந்நூறுரூவா.
ஆ அஞ்சூறு ஆயிரம் ரூபா வைத்த பச்சை மிளகாய் என்ன?
ஓ நாங்கள் ஓடி நாங்கள் சமைக்க
நாங்க நானூத்தி ஐம்பதுக்கு வட்டி போட்டது.
ஆ பார்த்தீங்களே.
இப்போ
வாங்க எடுப்போம் கொஞ்சம் கட்டத்துக்கு என்ன?
ஆ
எடுக்க விடாங்க என்ன?
இப்போ வச்சு
பங்குனி மாதம் இல்ல மாசி
எத்தனை மணி தெரியுமா?
எத்தனை மணியா?
பத்து மணி.
நேரம் சரியாக இப்பொழுது பத்து மணி ரெண்டு நிமிஷம் ஒன்பது வினாடிகள்.
அண்ணா சரியா பிஸி ஆகிட்டாங்க பாருங்க. எத்தனை பேர் மெசேஜ் பண்ணினா அக்கா அப்படி இருந்தது சாப்பாடு.
சாப்பாட்டை பற்றியில
நல்லா இருக்கு.
அப்ப தமிழ் கிழவன் ஐயாவோட எப்படி போகுது யூடியூப் ஹெல்ப் பண்ற நீங்களோ?
அவருக்கு ஹெல்ப் தேவை இங்க நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறோம்.
இங்க தேவையில்லை. ஓ அங்க வீட்டை வந்தா எத்தனை குட்டி குட்டிகள் எல்லாம் இருக்கும்.
நான் கொஞ்சம் ஃப்ரீ.
எல்லாம் நிறைய அசிஸ்டண்டா
அப்ப அங்க நீங்க எல்லாம் மெயினா
அங்க சும்மா பரவாயில்ல செய்வது.
அங்கே
பேருக்கு பறந்துட்டு வரும்.
பறந்துட்டு எங்கிட்ட ஏன் வரும்?
ஆங்கிள் எறிஞ்ச கணக்கு செய்யலாம். ரிட்டர்ன் பண்ணும்
ஆ
ஆமாம்மா வாங்கினேன்.
சுத்தி கொண்டு வரும்.
இந்த லிங்கம் இருக்க தாருங்க எனக்கு.
ஓ
சார்ஜ்
ஆ
எனக்கு சாப்பாடு தரையில் இருக்கிறது விட அண்டை சொன்னா இல்லை அப்போ சொன்னேன் இல்லை நாங்கள் இதாக இருக்கிறோம் இந்த கஷ்டம் கொஞ்சம் இருக்கு செய்கிற செய்வோம்.
இனி அப்ப நீங்களுக்கு சொல்லக்கூடாது நான் சாப்பாடு தரையிலேண்டு.
ஆ நீ சொல்ல மாட்டேன்.
அடுத்த சீசன்ல சந்திப்போம்.
அடுத்த இதில் கண்டிப்பாக நாங்களாம் உங்களுக்கு சாப்பாடு தர வேணும்.
ஓ நீங்கள் தந்துட்டீங்க அண்டைக்கு கூட்டி கொண்டு போய் அண்டைக்கு இப்போ கூட்டி கொண்டு போய் அலை ரெஸ்டாரண்ட்ல பெரிய ஒரு விருந்து தந்தவர் அண்ணா.
ஆஹா
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் அப்படி பெரிய இதுக்கு போனோம்.
பெரிய இது போனாது.
ஸ்விமிங் பூல் எல்லாம் நீந்தி அடிச்சு
ஆ நல்லா இருந்தது. நீங்க வேற இல்லைனா?
ஆ வீடியோ அது போட்டுருக்கோம் நாங்கள். இப்போ என்ன வீடியோலாம் போட்டிருக்கிறேன்.
நான்
அலை ரெஸ்டாரண்ட் தனியாண்டு நல்ல ஒரு இது நல்லா இருந்தது. நல்ல கடற்கரையோட
இல்லை நான் வந்து அதே ரெஸ்டாரண்ட்டில் இந்த இது குடிக்காம ஸ்விமிங் பூலில் குளிக்காம அந்த மாதிரி கரணம் அடிச்சிருக்கலாம்.
நீந்தலாம்.
அதில் என்ன
அந்த அந்த வீடியோ.
அதெல்லாம் இல்லைன்னு சொன்னவன். நீங்க உங்களோட வீடியோவில் நீங்க வடிவ கரணம் அடிக்கிறீங்க, நாங்க அடிக்கிறோம். நான் பயந்து வந்து விழுகிறேன், நீங்க அப்படி உசல் விழுகிறீங்க.
அதில் கரணம் அடிக்கல.
ஆ கிடங்கான ஆ
மற்றது அந்த தாழ்பம் குறைவு, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் விழுந்தது. அல்லாட்டி இப்படி என்ன விழுவேன், நான் விழுந்தது இப்படி.
ஆ இன்னும் ஆ
ஓ
தாழ்பம் இருந்தால் இப்படி விழுந்து உங்க உபயோகம்
எல்லாம் யோசிக்கணும். இந்த ஐயா என்ன எப்படி விழுகிறாரு?
நான் பயந்தேன் இவர் விழுறத பார்த்து.
ஏன் கடலுக்குள்ள உதிச்சேன் இருக்குல்ல.
ஆ
பாய்
பாய் இல்லை, நாங்கள் போகணுன்னு பாய் சொல்லணும்.
தாத்தா பாய்.
ஓகே, கெட்டிக்காரன்
பாய்
அப்போ நாங்கள் அதில் எதிர்பார்த்துருக்குறோம் எங்களை ஊக்குவிக்கிறதுக்கு வீடியோ எடுக்க.
போயிட்டாங்க.
அப்போ உங்களோட வந்ததுல
தாத்தா பாய். தாத்தா பாய்.
பாய்.
சரி. அப்போ எப்போ
பிள்ளைகள் அந்த சொக்லேட் எல்லாம் பழதா போச்சு.
எப்போ வருவீங்க திரும்ப? அதுதான் கேள்வி, எல்லாத்தையும் கேள்வி.
எல்லாரும் கேள்விமா வரதான் நினைக்கிறேன்.
ஓ
இங்கே நிற்கத்தான் விரும்புகிறேன்.
மூணு நாலு நாளாக போக போறீங்க போல பயணம்.
என்ன நாலு நாள் போக போகிறேன், நிற்கத்தான் விரும்புகிறேன். நான் போயிட்டு இருக்க வருவேன், பார்ப்போம். இனி அந்த எல்லாம் எல்லாம் அம்மாளாச்சியின் அருள்,
கந்த கோட்டமும் இருக்கு. கந்த கோட்டம் இன்னும் முடிக்கல.
அம்மாளாச்சியின் அருள் யாரும் சொல்லி விளங்குறேன்.
அம்மாலாஜி வாய்ப்பு போட வேணாம் வேணாம்.
இல்லை போடுவோம்.
சரி சரி, ஆட்டோ வந்துட்டுது. அண்ணா ரெடி ஆயிட்டார். இப்போ சரியா இரவு பத்து பத்தகால் ஆயிடுச்சு. எங்கிற சமையலறை ஆனால் கொஞ்சம் ஒதுக்காமல் இருக்க நான் கூட்டி கொண்டு போக பஞ்சிப்பட்ட நாங்கள்.
ஆ வேலை என்ன நல்லதா?
இது மட்டை மெல்லிய மாட்டேன் வெட்டினா பாதியா?
ஓ இது பட்டி
ஆஹா,
உங்களுக்கு இதுக்கு சமைக்க இது புகையல்ல என்ன மாதிரி?
ஃபேன் போட்டு
இதால போகும்.
ஆ
ஆ அது போகும் என்ன. ஓகே சரியா, சூப்பரா.
இதால போகும்.
ஆ
ஒரு புகையும் இருக்காதோ?
தொடர்ச்சியாக செய்யுங்க சமையலை.
இல்லை இல்லை.
கொஞ்சம் நேரம் இந்த போய்.
ஆ ஆ ஆ ஆ
சரி, நன்றி, வணக்கம்.
சரி,
மீண்டும் பாப்பா நாளைக்கு சொல்லிடுறேன் போகிறேன் நீங்கள்.
சந்திப்போம்.
தாத்தா பாய்.
நன்றி அக்கா
ஆ சரி
தாத்தா பாய்.
வந்ததுக்கு.
சரி, ஓகே, கண்டிப்பா.
பாய்.
ஆமாம் ஆமாம்.
சரி பஸ் ஆமா போட்டு வாங்க.
பாய் பாய்.
சரி, நாங்கள் இப்படியே வீடியோவை நிறைவு செய்ய போயினா தமிழுக்குள்ள ஐயா போகிறார். நல்ல சாப்பாடு கிடைத்தது, எனக்கும் கிடைத்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஆதரவு தாருங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். தமிழ் தமிழ் ரோவர் சேனல் ரெண்டு புது சேனலில் நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் வந்து கடைசியாக நாங்கள் முத்தையன் கட்டு முல்லைத்தீவுக்கு போனாங்க. அங்கே அந்த குளத்தில் மீன் பிடிச்சி சமைச்ச வீடியோ எல்லாமே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே பத்து பதினொரு பதினோரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடுறேன். ஏன்னா நல்ல கண்டென்ட் போடணும் வந்து. அப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது இதில் ஆளுகள் கண்டென்ட் உண்டு கொஞ்சம் அப்படித்தான். சரி, நன்றி, வணக்கம்.